பராசக்தி sudha kongara இயக்கத்தில் sivakarthikeyan, ரவிமோகன், அதர்வா முரளி, sree leela இவங்க எல்லாரும் நடிச்சிட்டு இருக்க படம். குறிப்பாக உன்னி முகுந்தன் மலையாள ஆர்டிஸ்டும் இதில் வந்து பங்கு பெறுறார். இன்னும் பல பேர் வந்து உள்ளே வர போகிறாங்க. இப்போ இந்த படத்தோட டைட்டில் டீசர் போன வாரம் ரிலீஸ் ஆனதுலேருந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இந்த டைட்டிலுக்கும் எதிர்ப்பு இருந்துச்சு. இப்போ அதை பற்றின எந்த ஒரு பிரச்சனையும் சர்ச்சையும் இல்லாமல் அப்படியே அமைங்கிருச்சு. இந்த நேரத்தில் இந்த படத்தோட ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிட்டாங்க sudha kongara அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் நேற்று தான் சென்னையில் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து சிவகார்த்திகேயனோட லுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் என்ன மாதிரியான ஹேர் ஸ்டைல் இருக்குமோ, காஸ்டியூம்ஸ், ஷர்ட்டு, பேண்ட் எப்படி வந்து அந்த பேண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பில் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே வந்து தூக்கி தான் வந்து டக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி ஒரு கெட்டப்பில் தான் sivakarthikeyan இருக்கார். இது நமக்கே தெரியும், பீரியட் படம், ஒரு போராட்ட படம். ஸோ அதற்குரிய எல்லா விஷயங்களையும் இந்த மேக்கிங் ஸ்டில்லையே பார்க்க முடியுது. குறிப்பாக ஒரு ஸ்டில்ல sivakarthikeyan சைக்கிளில் வேகமாக போகிற மாதிரியான ஒரு ஸ்டில், பக்கத்தில் இருக்க மாணவர்கள்லாம் வேகமாக ஓடுறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை, போராட்டம், அந்த மாதிரியான காட்சிகள் தான். ஸோ இப்போது இந்த ஷூட்டிங் யார் யாருக்கு அப்படின்னா நம்ம சிவகார்த்திகேயனுக்கும் அதர்வா முரளிக்கும் அவங்க பங்கு பெறுற காட்சி தான் வந்து நம்ம sudha kongara வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு நாட்கள் தொடர்ந்து ஷூட்டிங் போகுமா. அதாவது நேற்று ஆரம்பிச்சாங்க இல்லையா, நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு, நாளை மறுநாள், அதுக்கப்புறம் அடுத்த நாள், மொத்தம் அஞ்சு நாட்கள் இடைவிடாமல் போகுது. ஸோ இதுக்கப்புறம் வந்துங்கன்னா அடுத்த ஷெட்யூல் எப்போ அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ ஒரு வழியாக ஏகப்பட்ட பரபரப்புகளுக்கு நடுவில் இந்த பராசக்தி அப்படிங்கிற படத்தை வெற்றிகரமாக ஆரம்பிச்சிட்டாங்க sudha kongara அவர்கள். சூர்யா நடிக்க வேண்டிய ஒரு படம், சூர்யா நடிக்க வேண்டிய ஒரு கதாபாத்திரம் இப்போ sivakarthikeyan படமாக sivakarthikeyan கதாபாத்திரம் மாறிடுச்சு. ஒருவேளை சூர்யா நடிச்சிருந்தா இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் இன்னும் கூட ஒரு தீயா நெருப்பு மாதிரி இருந்திருக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் sivakarthikeyan எப்படியெல்லாம் இந்த படத்தை வந்து ஸ்கோர் பண்ண போறாரு அப்படின்னு.